அந்த போர்வையை அப்படி இழுத்து அப்படி விளக்குறான். அது மட்டுமல்ல, அந்த உருவத்தை தன்னோட காலால் அப்படி உதஞ்சு அப்படி கீழே தள்ளினான். ஒரு வசனம் உண்டு, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு ஒரு வசனம் உண்டு. அது கரெக்டாக யார் விஷயத்தில் பொருந்தித்து அப்படின்னா இந்த காலையவனனோட விஷயத்தில் பொருந்தித்து. கிருஷ்ணரை துரத்திண்டு வரோங்கிற அந்த ஒன்று தான் அவனோட மைண்டில் இருக்கே தவிர, தான் எங்கே இருக்கோம், எங்கே வந்திருக்கோம், அந்த உருவம் யாருன்னு கொஞ்சமாவது பரீட்சை பண்ணிப்போம்னு ஒன்றும் அவனுக்கு தோணலை. இவன் இப்படி உதஞ்சு கீழே தள்ளினானே, அந்த உருவம் படார்னு அப்படி எந்திருக்கிறது. ஒரே பார்வை இந்த காலையவனனை அந்த உருவம் பார்க்கறது, அவ்வளோதான். எல்லாம் இது எல்லாமே ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்.